அரைச்சி வச்ச மீன் குழம்பு ரொம்ப ஜம்முன்னு இருக்குது. நீங்கள் வந்து இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து என்னை நம்பி ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அம்மா உண்மையாகவே நல்லா இருக்குமா அப்படின்னு நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் வந்து சொல்வீங்க. அந்த அளவுக்கு குழம்பு தேன் மாதிரி இருக்குன்னுவாங்களே, அதாவது வைக்க தெரியாதவங்க வச்சா கூட அந்த குழம்பு வந்து தேன் மாதிரி இருக்கும். எப்படி அதை வந்து ஈஸியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் கொஞ்சம் வித்தியாசமாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இந்த சங்கரா மீன் குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணுவோம், இந்த சைடை வந்து குழம்பு தாளிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். மீன் குழம்பு, புளிக்குழம்பு அந்த மாதிரிலாம் இருக்கும்போது கொஞ்சம் எண்ணெய் வந்து கூடுதலாக ஊற்றுனா வச்சு சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. குழம்பும் வந்து கூடுதல் டேஸ்ட் கிடைக்கும். பாருங்க, இப்போ வந்து இதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு பக்கமும் ரெண்டும் காயட்டும். இப்போ வந்து என்ன பண்ணலாம், இப்போ எண்ணெய் காயறதுக்குள்ளேயே நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், மிளகு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்குங்க. வெந்தயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு இணுக்களவுக்கு கருவேப்பிள்ளையும் போட்டுருங்க. எல்லாம் ஒன்றா சேர்ந்து பொரியட்டும். அதுக்குள்ளே இந்த சைடு நம்ம என்ன பண்ணலான்றதை பார்ப்போம். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணலாம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம், மிளகு வந்து ஒரு பத்து மிளகு கிட்ட போட்டுக்குங்க. அப்புறம் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம். இவ்வளோ மட்டும் போட்டால் போதும். பாருங்க, இந்த சைடு எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. எட்டு பல்லு அளவுக்கு பூண்டு எடுத்துக்கோங்க. இதுலேயே ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் இதையும் சேர்த்துக்கோங்க. பாருங்க, இதெல்லாம் நல்லா வதக்கி விடுங்க. ஒரு பாதி அளவுக்கு வதங்கட்டும். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு ஆறு பல்லு பூண்டை தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதுலேயே சேர்த்துக்கலாம். இதுலேயே நல்லா ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். அது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணுவோம், இதில் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் இதையும் போட்டுக்கலாம்.
இந்த ரெண்டரை தக்காளியை இதிலே போட்டு வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி முக்கால் பதம் வதங்கினா போதும். நம்ம வந்து ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை, கொலையெல்லாம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்க, இந்த மீன் குழம்புக்கு நம்ம என்ன பண்ணலாம், நல்லா ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் பாருங்க. இப்போ இந்த அளவுக்கு உப்பு பாருங்க. இப்போ வந்து என்ன பண்ணலாம், ஒரு அரை தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன்னு சொன்னாலே அந்த அரை தக்காளி இதில் சேர்த்துக்குவோம். பாருங்க, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு ஸ்பூன் அளவுக்கு இதில் போட்டுட்டு குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் வந்து இந்த வதக்கிறதுல போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த சூட்லேயே அப்படியே இருக்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இதோட பச்சை மணம் போகட்டும். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். மசாலாலாம் ஊற்றும் போது கரெக்டாக இருக்கும். எல்லாம் ஒன்றா சேர்ந்து கொதிக்கிறதுக்கும் சரியாக இருக்கும். இந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், தட்டை வச்சு மூடி வச்சுருங்க. நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், வதக்கி வச்சதை எடுத்து நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் இதை அரைச்சிடலாம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த மசாலாவை இதில் ஊற்றிடுங்க. பாருங்கள், இதோட பச்சை வாசம் போக இது நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சிடலாம். லேசாக ஓப்பன் பண்ணி இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் இதை எடுத்துக்கலாம். எடுத்து வேறு இதுக்கு எதுவுமே போட வேணாம், அப்படியே அரைச்சிடலாம். இது வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். நம்ம மசாலாலாம் போட்டதுக்கப்புறம் இந்த அளவுக்கு கொதிக்கணும். இப்போ ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி எடுத்து கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்ணியும் இதில் சேர்த்துடலாம். இதுவும் வந்து ஒரு மூணு நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க, நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு குழம்பு. இந்த நேரத்தில் நம்ம இந்த தேங்காயும் ஊற்றிடலாம். லேசாக தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். இன்னும் ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். குழம்பு பாருங்க, சும்மா தலை புள்ள தலை புள்ளன்னு கொதிக்குது. இதில் மூணு பச்சை மிளகாயை முழுசாவே போட்டுக்குங்க. இது ஒரு நிமிஷம் அப்படியே எல்லாம் ஒன்றா சேர்ந்து கொதிக்கட்டும். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். இந்த அளவுக்கு குழம்பு நல்லா கொதிக்கணும். கொஞ்சம் நல்லா திக்காவும் ஆயிடுச்சு பாருங்க.
இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த மீனெல்லாம் எடுத்து போட்டுடலாம். தலையோடு போடலாம். சங்கரா மீன் தலை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா குழம்பு வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதனால் இது வேஸ்ட் பண்ணாதீங்க, போட்டுருங்க. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வைக்கலாம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். இப்போ வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருந்தேன். இப்போது ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிள்ளையை எடுத்து நல்லா பிச்சுட்டு போட்டுக்கலாம். மீன் குழம்பு நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. கண்டிப்பாக இந்த சங்கரா மீன் வாங்கி இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.